சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
இறை நம்பிக்கையாளர்கள் சிலரை எப்போதும் மறக்காமல் இருக்க வேண்டும். அது ஒரு அருட்கொடையாக இருந்தாலும் அந்த மறதி சில நேரங்களிலே ஏற்படாமல் இருக்க வேண்டும். சிலரை நினைவிலே வைத்துக்கொண்டே இருக்க வேண்டும். பல விஷயங்களை மறக்கணும், ஆனால் சில விஷயங்களை மறக்காமல் இருக்க வேண்டும் என்று நாம் சற்று யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால், இறை நம்பிக்கையாளர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் மறக்காமல் இருக்க வேண்டும் என்பதை அதுவும் ஒரு அருட்கொடையாக இருக்கிறது. மறக்காமல் இருப்பதும் ஓர் அருட்கொடையாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். உதாரணத்திற்கு நாம சொல்லணும்னு சொன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு ஹதீஸை மேற்கோள் காட்டி நம்ம சொன்னா அது சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீஸை நாம் மேற்கோள் காட்டுகிறோம். மஸலுல்லதி யதுகுருல்லாஹ ரப்பஹு, ஒருவன் தன்னுடைய ரப்பை எல்லா நேரங்களிலேயும் நினைத்துக் கொண்டே இருக்கிறான். என்னுடைய ரப்பு, என்னுடைய ரப்பு, என்னுடைய ரப்பு, எல்லா நிலைகளிலேயும் படுக்கிறான் ரப்பு, உறங்கி கண் விழிக்கிறான் ரப்பு, கழிவறைக்கு செல்லுகிறான் ரப்பு, கழிவறையிலே கழிவுகளை கழித்துவிட்டு வெளியே வருகிறான் ரப்பு, தன்னுடைய பாதத்தை எடுத்து வைக்கிறான் ரப்பு, அடுத்த பாதத்தை எடுத்து வைக்கிறான் ரப்பு, ஒரு மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடுகிறான் ரப்பு. இப்படி எல்லா நிலைகளிலேயும் தன்னுடைய ரப்பை ஒருவன் நினைத்துக் கொண்டிருக்கிறானே, இவனுக்கும் வல்லதி லா யதுகுரு ரப்பஹு, ரப்பா அப்படின்னா யாரு, இறைவன்னா யாரு, அதெல்லாம் அப்படின்னா ஒண்ணும் இல்லை, அப்படிலாம் இல்லை. என்ன செய்யறான்? இறைவன் என்பதையே ஏற்றுக்கொள்ளாமல் அல்லது மறந்து போன நிலையிலே இறைவன் கொடுத்தான் என்பதை, இறைவனுடைய நியமத்து, இறைவனால் தான் என்ற அந்த ஒன்றை மறந்து விட்டு இருக்கிறான் பாருங்க. இந்த ரெண்டு பேர்த்துக்குமான உதாரணம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. மஸலுல்லதில் மஸலுல் ஹய்யி வல் மையித்தி, ஒருத்தன் உயிரா இருந்தா அவனுக்கும் மௌத்தா போனா அவனுக்கும் நம்முடைய பார்வை எப்படி இருக்குமோ அப்படித்தான் ரப்பை நினைவு கூறக்கூடியவனுக்கும் ரப்பை மறந்து போனவனுக்குமான உதாரணமாக இருக்கிறது. ரப்பை நினைக்கின்றவன் உயிரோடு இருக்கிறான், ரப்பை மறந்து போனவன் அவன் மரணித்தவனுக்கு சமமாக இருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். ஆக நினைவு என்பது மறக்காமல் நினைவு என்பது இருக்கிறதே, அதுவும் ஓர் அருட்கொடையாக இருக்கிறது. குறிப்பாக ரப்பை நினைக்க வேண்டும். படைத்த ரப்பை நினைவிலே எல்லா காலங்களிலேயும் எல்லா நொடிகளிலேயும் வைத்திருக்க வேண்டும்.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் குர்ஆன்ல 59வது அத்தியாயம் 19வது வசனத்தில் அல்லாஹ் இந்த நினைத்திருப்பதை, ரப்பை நினைத்துக் கொண்டிருப்பதை பற்றி அல்லாஹ் சொல்றான் பாருங்க. வலா தக்கூன், நம்மளை பார்த்து சொல்றான், மூமின்களை பார்த்து சொல்றான். வலா தக்கூனு கல்லதீன நசூல்லா, ஒரு கூட்டம் இருக்கு, அது அல்லாஹ்வை மறந்துடுவாங்க. அந்த கூட்டத்தை போல நீங்கள் ஆகலாமா? அது போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அன்சாஹும் அன்ஃபுஸஹும், சில நேரங்கள்ல அவங்க தங்களையே மறந்து போயிடுறாங்க. தன்னையே தான் யார், தன்னுடைய நிலை என்ன என்பதை கூட மறந்துவிட்டு, ஏன் அல்லாஹ் அந்த வார்த்தையை பயன்படுத்துறான்னா, தான் யார் என்பதை நினைத்தால் தன்னுடைய ரப்பை அவன் நினைக்க ஆரம்பித்து விடுவான். தான் யார் என்பதை நினைப்பான் என்று சொன்னால் தன்னுடைய ஆரம்ப நிலை என்ன, இறுதி நிலை என்ன, இடைப்பட்ட காலங்கள் என்ன என்று அவன் நினைப்பான் என்று சொன்னால், ஆரம்ப நிலை விந்து துளி, ஆரம்ப நிலை என்பது விந்து துளி, இடைப்பட்ட காலம் மலத்தை சுமந்து கொண்டு கழிவுகளை சுமந்து கொண்டே திரிகிற ஒரு ஜடம், இறுதி நாற்றம் எடுக்கிற இறந்து போனால் ரெண்டு ஒரே நாள்ல தூக்கி கபஸ்தான்ல வைக்கணுங்கிற பிணம். இதை அவன் நினைச்சு பார்த்தானா அதான் அல்லாஹ் சொல்றான், அன்சாஹும் அன்ஃபுஸஹும், அவன் தன்னையே மறந்துடுறான். அப்படி மறந்திருக்கவனை போல அல்லாஹை மறந்திருப்பவனை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அல்லாஹுவை நீங்கள் நினைவிலே இருத்திக் கொண்டே இருங்கள். அல்லாஹுவை நினைவிலே நீங்கள் வைத்துக் கொண்டே இருங்கள். ஏன் தெரியுமா? தன்னையே மறந்து போய் அல்லாஹுவையும் மறந்து போனா பாருங்க, அவன் யார் தெரியுமா? உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன். இந்த உலகத்துல எதை வேணாலும் செய்வான். இந்த உலகத்துல எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று மனித மனம் கூட சொல்லும் சில நேரங்களிலே, அட போடா, உலகத்துல அனுபவிக்க வேண்டும் என்ற அந்த ஆசையிலே அந்த மோகத்திலே எல்லாவற்றையும் செய்வான். இறுதியிலே ஃபாசிக்காக பெரும்பாவியாக இருப்பான். காரணம், அல்லாஹுவை மறந்தான், தன்னை மறந்தான், அதனால் ஃபாசிக்காக போனான், பெரும்பாவியாக ஆகி போனான் என்று அவனை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். ரப்பை நினைத்துக் கொண்டே இருங்கள். படைத்த ரப்பை நினைவிலே நிறுத்திக் கொண்டே இருங்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம். மறதி என்பது ஓர் அருட்கொடைதான், ஆனால் ரப்பை மறப்பது அது ஒரு நோயாக இருக்கிறது. நோய் மட்டுமல்ல, அது பெரும் பாக்கியங்களை இழக்கச் செய்து பெரும்பாவியாக மாற்றுகிறது என்பதும் இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே.